அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று இதுவரையும் பார்த்தோம்லமா பேஜ் நம்பர் 25, சரிங்களா? 25 பார்த்துக்கிட்டு இருக்கோம். surah al baqara பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களாம்மா? இன்றைக்கி நம்ம அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ. சட்டங்கள் பார்த்துடலாமா? வ இதிப்தலா, இங்கே நம்ம வந்து பாக்கு சுக்குன் பெற்ற நேரம் வந்திருக்கனால அசைச்சி ஓதணும், கலக்கலா சட்டம். வ இதிப்தலா இப்ராஹீம, இங்கேயும் சேம் தாமா. இப்ராஹீம பாக்கு மேலே சுக்குன் வந்தனால இதை கலக்கலா செஞ்சு ஓதணும். ரப்புஹு பி கலிமாத்தியம், இங்கே நம்ம வந்து தன்வீனுடைய குறியீடு காட்டுறதா ஃபா வந்திருக்கு. இஹ்ஃபாவுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஃப அத்தம்மஹுன், மீமுக்கு சத்து வந்திருக்குது, நூனுக்கு சத்து வந்திருக்குது. ரெண்டுத்தையும் என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி உச்சரிக்கணும், சரிங்களாம்மா? قال إني جاعلك للناس إماما. قال إني, இங்கே நூனுக்கு மேலே சத்து வந்தனால நூனை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். ஜாஇலுக லின்னாசி, இங்கேயும் நூனுக்கு மேலே சத்து வந்தனால நல்லா நூனை நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். இமாமா, மீமுக்கு மேலே தோ ஜபர் வந்தனால மீம் என்ன செய்யணும்? ஒரு ஆயத்தினுடைய முடிவில் தோ ஜபர் வந்துச்சுனாக்கா அதை நம்ம ஜபரா மாற்றி இமாமா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும், சரிங்களாம்மா? வமன் அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது, இந்த இடத்துல மின் தானே இருக்குது, நீங்கள் ஏன் அதை மண் மண் சொல்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. அதாவது நான் இங்கே மின் அப்படி தான் சொல்கிறேன். நம்ம இங்கே குன்னா செஞ்சு ஓதுறனால நான் சொல்லக்கூடிய அந்த மின் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு மண் அப்படின்னு கேட்குது, சரிங்களாம்மா? நான் இங்கே வந்து குன்னா செஞ்சு ஓதுறனால அந்த மாதிரி கேட்குது. நான் இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு எனக்கு இன்ஷால்லா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வ மெதுரியத்தி, நான் எப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மெதுரியத்தி தான் சொல்கிறேன், மண் சொல்ல மின் மென் அப்படி சொல்கிறேன், சரிதுங்களாம்மா? அடுத்ததான் قال لا ينال عهد الظالمين. இங்கே பாருங்க, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்களில் ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. இந்த லாமு, இந்த அலிஃபு, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சப்போர்ட்காக கொடுப்பாங்க. இது வந்து நமக்கு உச்சரிப்பில் வரவே வராது, ஓகேங்களா? இது வந்து வளைவுகள் அந்த மாதிரி ஒரு சட்டத்தில் வரும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நடத்தியிருப்பேன், எஸ்என்எல் குரானில் நடத்தியிருக்கேன், இதுக்கு முன்னாடி நிறைய சட்டங்கள் நடத்தியிருக்கோம். நிறைய சட்டங்கள் நடத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களாம்மா? ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஜபர் வந்துச்சு, ஜேரு பேஷெல்லாம் வந்துச்சுனாக்கா அதை எடுத்துட்டு நம்ம வந்து சுக்குன் வச்ச நிலையில நம்ம அந்த ஆயத்தை முடிவு பண்ணணும். சரி, முடிவு முடிக்கணும். அஹ்து வாலிமீன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்த ஆயத்தை பார்க்கலாமா? وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخَذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ. இந்த ஆயத்தை பார்த்துடலாமா? وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ மசாபத்தல் லின்னாசி. இங்கே பாருங்க, தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக லாம் வந்திருக்கு. நம்ம இங்கே வந்து இதகம் பிலா குன்னாவுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். மசாபத்தல் லின்னாசி, நூனுக்கு மேலே சத்து வந்தனால நூனை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். லின்னாசி வ அம்னா. இங்கே ஒரு ஆயத்தினுடைய முடிவில், அதாவது வக்கஃபு செய்யக்கூடிய நிலையில் வந்துச்சுனாக்கா அங்கே நம்ம வந்து தோ ஜபரை எடுத்துட்டு ஜபரா மாற்றி நம்ம அங்கே நிப்பாட்டணும். வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸ்வல்லா. வத்தஹிது மின் மகாமி. இங்கே பாருங்க, சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்துதான் மீம் வந்திருக்காமா. மீம் இதகம் பில் குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அது மட்டும் இல்லாமல் சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன் வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னே இருக்கக்கூடிய எழுத்து தான் என்ன செய்யணும், அந்த சத்து செய்யப்பட்ட எழுத்தோட நம்ம ஜாயின் பண்ணணும். அப்போது மீமையும் மீமையும் ஜாயின் பண்ணோம்னா மிம் மகாமி இப்ராஹீம முஸ்வல்லா. இப்ராஹீம பாக்கு மேலே சுக்குன் வந்தனால கலக்கலா செய்யணும். முஸ்வல்லா இங்கே வந்து தோ ஜபர் வந்தனால அது ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். وَعَهِدْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ. வஅஹித்னா இந்த தாலு கலக்கலாவோட சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். நூனுக்கு மேலே சின்ன மத்து இருக்கனால என்னால் நீட்டி 3 அலிஃபுக்கு நீட்டணும். இங்கே 3 + 1, அதாவது கடா ஜபரு ப்ளஸ் வந்து சின்ன மத்து, அப்போ 4 அலிஃப் வரைக்கும் நம்ம இங்கே நீட்டலாம். இப்ராஹீம இங்கே பாக்கு மேலே சுக்குன்னு இருக்கனால இங்கே நம்ம கலக்கலாக செஞ்சு ஓதணும். வ இஸ்மாயில், அதாவது இப்போ நமக்கு மூச்சு வாங்குது, ஒரு இடத்துல நம்ம நிப்பாட்ட போகிறோம், அந்த இடத்துல வந்து அந்த நிப்பாட்டுற இடத்துல தோஜ இந்த மாதிரி தோவோ இல்லை மீமோ இல்லை ஒரு ஆயத்தினுடைய அடையாளம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆயத்தோ எதுவுமே வரலை, நாங்கள் நிப்பாட்ட போகிறோம், எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்னா நம்ம நிப்பாட்டலாம் தாராளமாக. இப்போ உதாரணத்துக்கு வஅஹித்னா இலா இப்ராஹீம வ இஸ்மாயில். எனக்கு இங்கே மூச்சு வாங்குதுமா, நான் நிப்பாட்டிட்டேன். அந்த இடத்துல நிப்பாட்டும் போது என்ன செய்யணும்? சில சட்டங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன செய்யணும்? அந்த ஆயத்தினுடைய முடிவில் கடைசியில் என்ன எழுத்து இருக்குங்கிறத பார்க்கணும். இங்கே லாம் இருக்கா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? லாமுக்கு மேலே என்ன ஹரக்கத்து இருக்குங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு எழுத்தை பார்க்கணும், அடுத்ததான் அந்த எழுத்துக்கு என்ன ஹரக்கத்து இருக்குங்கிறத பார்க்கணும். அந்த ஹரக்கத்தை வந்து நம்ம எப்படி நம்ம நிப்பாட்டணும் அப்படிங்கிறத கவனிக்கணும். அதாவது ஜபரு, ஜேரு, பேஷு, கடா ஜேரு, உல்டா பேஷு, தோ ஜேரு, தோ பேஷு, இந்த 7 குறியீடுகள் வந்தால் மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா அந்த குறியீடுகளை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில் நம்ம நிப்பாட்டிக்கணும். அதே இந்த மாதிரி தோ ஜபரு, கடா ஜபர்லாம் வந்துச்சு, ஒரு மாதிரி ஒரு ஆயத்தை ஓதிக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதுக்கான சட்டம் என்னவோ அதை நான் ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களாம்மா? இப்போ நமக்கு இதில் இஸ்மாயில் அப்படிங்கும்போது நமக்கு வந்து மூச்சு வாங்குச்சு, நம்ம நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டிட்டு அடுத்ததான் ஓதும் போது அந்த்வஹீரன்னு ஓதக்கூடாது. இஸ்மாயில் நிப்பாட்டினோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி எதனாவது ஒரு வார்த்தையை எக்ஸ்ட்ராவாக எடுத்துட்டு அந்த வார்த்தையிலேருந்து நம்ம என்ன செய்யணும்? அந்த ஆயத்தை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். இப்போ நம்ம இங்கே இஸ்மாயில் நிப்பாட்டினோமா, இப்போ என்ன செய்யணும்? வ இஸ்மாயில அன் துஹிர பைத்திய லித்வாஇஃபீன வல் ஆகிஃபீன். இங்கே நம்ம என்ன செஞ்சோம்? இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி திருப்பி ஓதிட்டு இங்கே வந்து நிப்பாட்டிட்டோம். ஏன்னா இங்கே நம்ம மூச்சு வாங்கி நிப்பாட்டியாச்சா. இப்போ இந்த ஆயத்தை நான் சொல்லி கொடுத்துருந்தேன், கவனமாக கவனிச்சுக்கோங்க. இங்கே நம்ம வந்து சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டினோமா, அடுத்ததாக சேர்த்து ஓதும் போது இஸ்மாயில அப்படின்னு தான் ஓதணும். கவனிச்சிங்களா அதை? இப்போ அடுத்தது பார்க்கலாமா? அந்த்வஹிர, இங்கே சுக்குன் பெற்ற நூன் இருக்கு, அடுத்ததான் துவா இருக்குது. துவா எஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? சுக்குன் பெற்ற நூனை குன்னா செஞ்சு ஓதணும். அந்த்வஹிர பைத்திய லித்வாஇஃபீன வல் ஆகிஃபீன். பைத்திய லித்வாஇஃபீன், அந்த துவாக்கு மேலே பெரிய மத்து இருக்கனால இந்த பெரிய மத்தை 5 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டலாம். லித்வாஇஃபீன வல் ஆகிஃபீன வர்ருக்கஇ சுஜூத். இங்கே சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்களை ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னே என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்தை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஓதி முடிக்கணும். ஒரு ஆயத்தினுடைய முடிவில் நம்ம வந்து கரெக்டாக சுக்குன்னு வச்சு எல்லா ஹரக்கத்து என்ன இருக்கணுமோ அங்கே என்ன சட்டம் ஃபாலோ பண்ணணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம வந்து அந்த ஆயத்தை கம்ப்ளீட் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நான் சொல்லிக் கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். புரிஞ்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்தில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அது வரைக்கும் சொல்லிக் கொடுத்த ஆயத்துக்களை நல்லா கவனமாக கவனித்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.